வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. So நம்முடைய assistant commissioner of labour student ஒருத்தர் வந்து சிஎம் செல்லுக்கு வந்து பெட்டிஷன் போட்டு, அதுக்கப்புறம் வந்து இப்போ ரிப்ளை, சில நாட்களுக்கு முன்னாடி வந்த ரிப்ளை அதை எங்களுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அதுதான் இந்த இது. எப்போ A C L notification, assistant commissioner of labour notification சம்மந்தப்பட்டது. ஸோ இது யார் அனுப்பிச்சிருக்கா அப்படின்னா, from under secretary C M cell section T N P S C. C M செல்லுக்கு போட்டதுனால சிஎம் செல்லேருந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சியிலிருந்து அவருக்கு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா, notification for the post of assistant commissioner of labour, petition received through C M portal. So ஒரு சிஎம் போர்ட்டல் மூலமாக அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸ்டூடெண்ட் நவம்பரில் போட்டிருக்கிறாங்க. அங்கே தேர்ட்டீன் டுவெல்லேருந்து சிஎம் செல்லேருந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துட்டு இங்கே சில தினங்களுக்கு முன்னாடி, நேத்தா வந்தது நினைக்கிறேன், நேற்று முந்தா நாள் வந்ததுன்னு சொன்னாங்க. பெட்டிஷனரோட query என்ன அப்படின்னு பார்க்கலாம். So according to two thousand twenty three annual planner, Assistant Commissioner of Labor examination should have been notified in the month of October two thousand twenty-three, but till now no such notification was found. Sir, when I asked T N P S C toll-free number, they replied that it is under the government consideration and they don't know when it would be notified. Today in News eighteen channel, there was a news that there is a proposal to merge T N P S C Group one and Assistant Commissioner of Labor as Group T N P S C Group one as minimum vacancies. So அந்த மினிமம் வேக்கன்சிக்காக பண்றது அப்படிங்கிறது கிடையாது. அதாவது இதெல்லாம் காமன் எக்ஸாமினேஷன்ஸ். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி U P S C civil service examination, I F S தனித்தனியாக கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் சிலபஸ் அப்படிங்கிறதுனால இந்த ப்ரிலிம்ஸை ஒன்றா கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கு தான், அது மாதிரி தான். Sir, according to Assistant Commissioner of Labour exam, there is no age limit. Now I am forty two years. I am being prepared for the past two years. If, however, there is a merging option for Group one A C L exam, it would be unable to attend the examination. So அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, என்ன நினைச்சிட்டு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, குரூப் ஒன் சர்வீசஸ்ல இதை கொண்டு போய் சேர்க்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ குரூப் ஒன் சர்வீசஸ்ல வந்து டெபுட்டி கலெக்டர் இருக்கு, அடுத்து டெபுட்டி டெபுட்டி சூப்பரண்டா POLICE இருக்கு. இதுக்குள்ள வந்து கொண்டு போய் இதை சேர்க்கல. Combined group one service examinations அதுல இருக்கக்கூடியது தனியா இந்த டிஇஓ எக்ஸாமினேஷன், ஏன்னா அது குவாலிஃபிகேஷன்ஸ் வேற, பிஜி படிச்சிருக்கணும், பிஜி படிச்சிருக்கணும், பிஎட் படிச்சிருக்கணும். ஏசிஎல் எக்ஸாமினேஷன், ஏசிஎஃப் எக்ஸாமினேஷன்ஸ், இதெல்லாம் அந்த ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் அதை ஒட்டுக்கா நடத்துவாங்க. அதுக்கப்புறம் தனித்தனியா மற்ற என்னென்னலாம் தேவையோ அது அவங்களோட ஏஜ் லிமிட் எல்லாமே வேற. குரூப் ஒன்னுக்கு thirty nine years, but D E O உங்களுக்கு ஏசிஎலுக்கெல்லாம் ஏஜ் லிமிட் கிடையவே கிடையாது. பட் இருந்தாலும் அவர் அந்த பயத்துல தான் அந்த லெட்டர் போட்டிருக்காரு. Hence please be kind hearted and keep consideration for the aspirants would be affected by the age limit of A C L exam does not have age bar. It creates so much depression, hence affecting my concentration and my achievement towards my goal. Sir, please be kind-hearted to tell about the stages. There is no age limit for T N P S C Group one. Please be kind-hearted. If however merged, give no age limit for A C L as previous A C L notifications for A C L aspirants. இங்க T N P S C தரப்புல என்ன ரிப்ளை கொடுத்திருக்காங்க?
இதை பார்த்தீங்கன்னா ஏஎஸ்ஓ சைன் போட்டிருக்கிறாங்க, எஸ்ஓ சைன் போட்டிருக்கிறாங்க, அண்டர் செக்ரட்டரி சைன் போட்டிருக்கிறாங்க. The petitioner is informed that the amendment to education qualification for the post of Assistant Commissioner of Labor is still awaited from the government. அதாவது இதுல என்ன அப்படின்னா, இவங்க இந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெக்னிக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெட்ராலஜி அப்படிங்கிற ஒரு பார்ட், அந்த மெட்ராலஜி ட்ரைனிங் கூட வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புவாங்க. இப்போ குரூப் டூல வந்து அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர் ஆஃப் லேபர்ஸ் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு வந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா Indian Institute of Legal Metrology அப்படின்னு இருக்கும். இந்த எடை எடை கற்கள் இது சம்மந்தப்பட்டது. ஸோ அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக ஃபிசிக்ஸ் சம்மந்தப்பட்டது. இந்த ஃபிசிக்ஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதை ஒரு குவாலிஃபிகேஷனாக சேர்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி கன்சிடரேஷன் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஃபிசிக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ லெவலோ இல்லை வேற லெவலோ அது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக இருக்காது, ஒரு ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷன்ஸாக இருக்கும். In case of a tie, for example group ஒன்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரிமினாலஜி படிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ ரெண்டு பேரும் ஒரே மார்க் எடுத்தால் மட்டும்தான் இந்த ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகும், மற்றபடி கிடையாது. ரெண்டு பேரும் ஒரே மார்க் எடுத்திருக்கிறாரு. ஒருத்தர் பிஏ தமிழ் படிச்சிருக்கார், அவர் குரூப் ஒன்ல ஒரே மார்க்கு. அதே மாதிரி கிரிமினாலஜி படித்தவர் ஒரே மார்க் அப்படின்னா இப்போ கிரிமினாலஜி படித்தவங்களுக்கு DSP கொடுப்பாங்க. இப்போ பிஏ தமிழ் படித்தவர் அந்த கிரிமினாலஜி படித்தவோட மெயின்ஸ் கம் இன்டர்வியூவில் சேர்க்கும் போது பாயிண்ட் ஃபைவ் மார்க் அதிகம் அப்படின்னா கண்டிப்பாக DSP போஸ்ட் யார் கிடைக்கும் அப்படின்னா தமிழ் படித்தவருக்கு தான் கிடைக்கும். அந்த ப்ரிஃபரன்ஷியல் குவாலிஃபிகேஷன்ஸாக ஃபிசிக்ஸை சேர்க்கலாமா அப்படிங்கிற ஒரு ஸோ அப்போ இதுலேருந்து ஒன்று என்ன தெரியுது அப்படின்னா, இந்த மாதிரி இதுக்காக தான் கவர்மெண்ட் வந்து அவாய்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், கொஞ்சம் டிலே ஆகலாம், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அது மாதிரி இந்த கேஸ் நடக்கிறதா சொல்லியிருந்தாங்க. கேஸ் நடந்ததுன்னா, கேஸ் முடிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் வேக்கன்சி கூடுதலாகவும் சேர்ந்து வரும். ஸோ ஏசிஎலுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க keep preparing for the examination, கன்சிஸ்டண்டாக prepare பண்ணிக்கிட்டு. உங்களுக்கு TNPSC ஏதாவது கோர்ஸ் பற்றி எந்த டீட்டெயில்ஸ் வேணும்னாலும், கோர்சஸ் சம்மந்தமாக ஜாயின் பண்ணுறது சம்மந்தமாக, நேரடி ஆன்லைன் வகுப்புகள், டெஸ்ட் பேட்சஸ், மெட்டீரியல்ஸ், இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ். நன்றி.